மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணி வறண்டு போக பண்ணினார்.
சமுத்திரம் ஒதுங்கும்படி செஞ்சாராம். அப்படி ஒதுங்குது. ஒதுங்குறது மட்டும் இல்லைங்க, அவங்க நடந்து போனா சகதியா இருந்தா அப்படி நடக்கும். வறண்டு போகவும் பண்ணாராம். வெட்டாந்தரையில நடந்த மாதிரி என்ன பண்ணாங்களாம்? Praise God. ஆ, அடுத்து
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
ம் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
அவர்கள்
அவர்கள் இடது புறத்திலும் வலது புறத்திலும்
ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
ஜலம் நின்றதுன்னு எழுத வேண்டியதானே, அது ஏன் ஒரு வேர்டு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது மதிலாயின்னு? உங்களுக்காக ஒரு மதில் உண்டாகிறது, ஒரு அக்கினி மதில், ஜலத்தின் மதில். ஆண்டவர் அக்கினியினாலும் மதிலை உண்டு பண்ணுகிறார், ஜலத்தினாலும் மதிலை உண்டு பண்ணுகிறார்.